அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நாம் மன வலிமையோடு இருப்போம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இப்போ லக்கணத்திற்கும் லக்கண புள்ளிக்கும் லக்கணாதிபதிக்கும் என்ன சம்பந்தம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதெல்லாம் 100% உண்மை. அதே மாதிரி லக்கண புள்ளிக்கும் லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, இந்த லக்கண புள்ளிக்கும் சந்திரனுக்கும் ஒரு நல்ல டைரக்ஷன் இருக்கணும். இல்லைன்னா அந்த மனம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் நம்மளை மாட்டி விட்டுருவான். எப்படி மாட்டி விட்டுருவான் அப்படின்னா, லக்கண புள்ளி என்பது ஒரு லக்கணத்துல ஏதாவது ஒரு பாதத்துல நம்மளுடைய லக்கண புள்ளி உட்கார்ந்துருக்கும். ஆனால் சந்திரனும் ஒரு லக்கண புள்ளியில உட்கார்ந்து ஒரு ராசி புள்ளியில உட்கார்ந்துருப்பார். எந்த கட்டத்துல உட்கார்ந்துருக்கிறாரோ அந்த கட்டத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திர பாதத்தில் உட்கார்ந்துருக்கும். இதுக்கு ரெண்டுக்குமே ரிலேஷன் நல்லா இருக்கும். இயக்கம், லக்கணம் தான் இயக்கம், ராசி என்பது மனம். இந்த ராசி என்ற மனத்திற்குண்டான சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கும் சந்திரனுடைய சாரத்திற்கும் லக்கண சாரம், லக்கண புள்ளியுடைய சாரம் இருக்கு இல்லையா, இவர்களுக்கும் வந்து என்ன ஒரு நல்ல டீலிங் ஆஃப் வீகம் தாராபலன் இருக்கும். தாராபலன் அப்படின்னு சொல்லி வரும்போதுன்னா, தாராபலன் என்பது 2வது நட்சத்திரமோ 4வது நட்சத்திரமோ 6வது நட்சத்திரமோ 8, 9 நட்சத்திரங்கள் தான் தாராபலன் நட்சத்திரம். இதுல 3வது நட்சத்திரத்தோடைய சாரமோ 5வது நட்சத்திரத்தோடைய சாரமோ 7வது நட்சத்திரத்தோடைய சாரமோ சந்திரன் வாங்கியிருந்தால் இந்த லக்கணத்தை அந்த சந்திரன் நிம்மதியா இருக்க விட மாட்டான், நிம்மதியா இருக்க விட மாட்டான். அதற்கடுத்து இந்த ஒரு முக்கோணம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. லக்கண புள்ளி, லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரம், ராசி புள்ளி. லக்கணத்தை விட்டுருவோம், அதுல நமக்கு அவர் சந்திரன் சாதகமா இல்ல. லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு சந்திரன் நல்லா இருக்கணும்.
அவர் எத்தனையில போய் மையனாலும் மறந்துருக்கும், 6, 8, 12 போய் மறைஞ்சிருக்கட்டும், அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. அங்க சாரநாதன் சரி இருக்காரான்னு பாருங்க. நீங்க கண்டிப்பாக வந்து நித்தமும் ஜெயிப்பீங்க. 2 சான்ஸ் கொடுத்துருக்கோம். லக்கணத்திற்கு சந்திரன் நல்லா இருக்கிறதா? லக்கண புள்ளிக்கு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு சந்திரன் நல்லா இருக்கிறது. கடவுள் 2ல 1 நமக்கு நல்லது கொடுக்காமலா போவான்? கொடுப்பான் இல்லையா? அப்ப இந்த மாதிரி எடுக்கணும். அப்படி எடுக்கும் போது என்ன சொன்னான்னா, ரெண்டாவது நட்சத்திரம், 11வது நட்சத்திரம், 20வது நட்சத்திரம் இதுல வந்து இருந்தா ரெண்டுக்குமே கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்க கூடாது. ரெண்டுக்குமே கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது, ரெண்டுக்குமே கரெக்டா இருந்துச்சுன்னு வைங்க, நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா சமூகத்தில் வந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கும் உங்களை சார்ந்த குடும்பத்தை தற்காத்து கொள்வதற்கும் நீங்கள் எடுக்கின்ற முடிவுகளில் வந்து ஒரு தெளிவான நபராக இருக்கு. லக்கணம் புள்ளிக்கு சந்திரன் நல்லா இருக்காரு, ராசி லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கும் சந்திரன் தாராபலனோடு இருக்கிறார் என்று சொன்னால் அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அல்லவா? கண்டிப்பாக. அப்ப என்ன சொல்றான்னா வந்து இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி அவர்களை நாம் எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. சில பேர் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதனை வந்து எல்லா இடத்துலையும் வலிமையான மனிதனை வந்து அட்டாக் பண்ணுவது என்ன அவமானப்படுத்துவது, ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையாக நினைக்கக்கூடிய இந்த சமூகத்தில் வந்து ஒருவன் தலை நிமிர்ந்து வந்து அவனை எந்த விதத்திலும் வந்து அட்டாக் பண்ண முடியவில்லை, அவன் எதற்கும் பணிய மாட்டேங்கிறான் என்று சொன்னாலே அப்பயே நாம் புரிந்து கொள்ளலாம். லக்கணாதிபதி லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரம், ராசி புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு சந்திரன் சாதகமான ஒரு சாரத்தில் இருந்தால்தான் அவர்கள் வந்து இந்த ஸ்டாண்டர்டா 25 வருஷமா சில பேர் வந்து கண்டினியூடா வந்து அமைச்சர் பெருமக்களாகவும் ஒரு ஸ்டாண்டர்டு குறையாம இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதுதான் காரணம். இதை யாரும் நீங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அவங்கள நீங்க வந்து உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸ்டாண்டர்டா அவங்க வேலை அவங்க கரெக்டா இருப்பாங்க, பொசிஷன் கரெக்டா இருக்கும், டைம்லி டைம் டைம் இப்படிலாம் இருக்கும். அப்ப இதுல நேற்று ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்ன வந்து எல்லா மனுஷனும் தாராபலன் தெரியாமலே ஏன் வந்து சார் யூடியூப்ல பேசுவான்? ஒரு மனுஷன் இவ்வளவு பெரிய மனுஷன் வந்து தாராபலன்னா என்னன்னு எனக்கு தெரியாதா? உங்களுக்கு தாராபலன்னா என்னன்னு தெரியாதுங்க. அப்ப நீ என்ன சார் ஒன்னா வந்து ஒரு கூமுட்டையாக இருக்கு நினைச்சிட்டேன்.
ஜோதிடத்துக்கு அப்படின்னு
எனக்கு தாராபலன் எப்படி தெரியாம இருக்கும்? எனக்கு தாராபலன் தெரியாம எப்படி நான் வந்து என்ன சார் 3900 வீடியோ போட்டிருக்கேன், எப்படி போட முடியும்? அதாவது வந்து ஏதோ எழுத வேண்டும் என்று சொல்லி எழுதினால் அதுல வந்து ஒரு சின்ன நம்மளை வந்து ஒரு ஸ்டன்னாக்கக்கூடிய தன்மைகள்னால் இருக்கணும். ஓ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற பயம் வரும். என்னன்னா நம்ம வந்து லக்கணம், லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்தை பத்தி அழகா பேசியிருக்கோம். இதுல என்ன இவருக்கு வந்து என்ன சொன்னாங்க, தாராபலன் உள்ள நட்சத்திரம் உங்களுக்கு தெரியவில்லை அப்படிங்கிறார். அப்போ உனக்கு ஜோதிடம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ்வளவுதான். அந்த சேனலை விட்டு அவனை வந்து ஒதுக்கி தூக்கிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அவன் நமக்கு தேவையே கிடையாது. இவன் பார்த்ததுனால வந்து அவனுக்கு தான் நன்மை, நமக்கு எந்த பிரயோஜனமுமே கிடையாது. பிரயோஜனம் வேண்டும் என்று சொல்லி நம்ம வந்து யூடியூப்ல பேசுறோம். அதனால ஜோதிடம் படித்தவங்க தான் இந்த சேனலை பார்த்தா ஓரளவு புரியும். ஜோதிடம் படிக்காம போதவங்க பார்த்தாங்கன்னா நீங்க புரியாது, உண்மையே சொல்லிடுறேன். ஏன்னா வந்து எனக்கு ஜோதிடத்தை பத்தி தான் தெரியும், வேற ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்டு எனக்கு என்ன தெரியும் ஜோதிடத்துக்குள்ள? அதனாலதான் நான் ஒரே தொழில் மட்டும்தான் பார்ப்பேன். எனக்கு ஜோதிடம்னா ஜோதிடம் தான், ஜோதிடத்துக்குள்ளதான். ஜோதிடத்தை தவிர வந்து நான் இன்னொரு தொழில் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸோ வேற ஏதாவது பிஸ்னஸோ எல்லாம் எனக்கு கிடையாது. ஒன்லி 24 ஹவர்ஸ் என்னுடைய வாழ்க்கையில் வந்து காலையில் 10 மணியிலிருந்து நைட்டு வந்து ஒரு 8 மணி வரைக்கும் எனக்கு 2 அலுவலகங்கள் இருக்கிறது. அந்த 2 அலுவலகங்களில் வந்து நான் போய் வந்து வர்ற கஸ்டமர்ஸை ஆன்லைனில் பார்க்கறது, பரிகாரம். இன்னைக்கெல்லாம் மூணு கொரியர் அனுப்பியிருக்கேன். ஏன்னா 3 கொரியர் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா கிட்டத்தட்ட வந்து எங்கே வந்துடும், ஒன்றுக்கு வந்துடும் 75, 80, 80 ரூபா 80 ரூபா வரைக்கும் வரும். சாதாரண விஷயம் கிடையாது. மக்கள் நம்மளை நம்பி பணம் அனுப்பணும், அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. என் முகத்தை வந்து அவங்க பார்த்துருக்காங்க, நான் அவங்க முகத்தை நம்பிக்கை வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எப்படி நம்பி அனுப்புறாங்க? அதற்கு நாம் நல்ல பிள்ளையாக நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த தடுமாற்றங்களை உண்டு பண்ணுவது சந்திரன் தான். அந்த தடுமாற்றத்தை அவர் உண்டு பண்ணாமல் இருப்பதற்கு நம்மளுடைய விதி கொடுப்பினை நன்றாக இருக்கணும். லக்கண புள்ளி, லக்னாதிபதி புள்ளி பிளஸ் சந்திரன் என்ற புள்ளி யார் ஒருவருக்கு ஸ்திரத்தன்மையோடு இருக்கிறதோ, 6, 8, 12 கூட சந்திரன் மறைந்து போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதீர்கள். அவர் வாங்கிய சாரநாதன் உங்களுடைய லக்கண புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ சிறப்பாக இருந்தால் நீங்கள் ஒரு என்ன சொன்னா சமூகத்தில் வந்து ஸ்டாண்டர்டான அக்மார்க் நெய் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த பொசிஷன் உள்ள ஒரு நிலைக்கு வருவீர்கள். இதனால் என்னையா லாபம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எனக்கு வந்து என்ன சொன்னான்னா, இல்லாதவன் என்ன செய்வான், இருக்கிறவனுக்கு வந்து லக்குன்னு சொல்லிட்டு இல்லாதவன் என்ன செய்வான், இல்லாதவன் என்ன செய்ய முடியும், இந்த மாதிரி குழப்பத்திலே இருப்பாங்க. இல்லாதவர்களுக்கு வந்து என்ன சொன்னா ஒண்ணு லக்கண புள்ளிக்கு சந்திரன் சாதகமா இருக்கணும். சரி, இல்லை அது இல்லைன்னா ராசி புள்ளி லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்குனால் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற இருக்கலாம், இருக்கலாம், இல்லாமல்லாம் இருக்க முடியாது, இருக்கலாம். அப்ப அவர்கள் வந்து என்ன சொன்னா ஒரு தாழ்ந்த நிலையில் சமூகத்தில் வந்து என்ன சொன்னா ஒரு அந்தஸ்து இல்லாத ஒரு நிலைமையில வந்து இருப்பாங்க. எல்லாரும் வந்து கொஞ்சம் அவர்களை பார்த்தால் வந்து என்ன சொல்றான்னா ஒரு மாதிரியாக பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எல்லா மனிதருடைய முகத்திலும் வந்து நாம் வந்து கௌரவமாக தெரிய வேண்டும் என்று சொன்னால் இந்த அமைப்பு இருக்கணும். ஆமா, எப்பயுமே நாய் எல்லாத்தையும் பார்த்து குலைக்காது, எல்லாத்தையும் பார்த்து குலைக்காது. நாய்க்கும் தெரியும் யாரை பார்த்து குலைக்கணும், யாரை பார்த்து குலைக்கக்கூடாது அப்படின்னு தெரியும். சொல்லுவாங்க, என்ன நீங்க போனீங்க குலைக்கல, நாங்க போனா விரட்டி விரட்டி வருதேன், அதுதான் ஊழ்வினை அப்படிங்கிறோம். அப்ப இந்த அமைப்புகளுக்கு வந்து நீங்கள் வந்து சாரம் சரி இருந்தால் லக்கண புள்ளி, லக்கணாதிபதி புள்ளி, சந்திரன் புள்ளி சாரம் சரி இருந்து அண்டர்ஸ்டாண்டிங்க 2 3 பேர் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் நீங்கள் எடுக்கின்ற அத்தனை காரியமும் வந்து சக்சஸ் ஆயிடும், எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்படி சாரம் சரியில்லை, லக்கண புள்ளிக்கும் சரியில்லை, ராசி புள்ளிக்கும் சந்திரன் சரியில்லைன்னா எடுக்கின்ற முடிவை 1க்கு 4 தடவை சிந்தித்து அற்புதமாக எடுக்கணும். ஏன்னா சந்திரன் என்று சொல்லக்கூடிய சாதாரண விஷயமா கிடையாது. இந்த மாதிரி அமாவாசை நேரங்களில நாளைக்கெல்லாம் அமாவாசை, சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்க, வெளியே தெரியாது. மனநோய் மாதிரி நிறைய பேர். இதுல யார் யார் கஷ்டப்படுவாங்க அப்படின்னா ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு வந்து சலனத்தை தூண்டி விடக்கூடியது சந்திரன். ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு அந்த சலனத்தை வந்து கண்டிப்பாக உண்டாக்கி விட்டுரும். அப்ப சலனத்தை உண்டு பண்ணி என்ன சொல்றான்னா வந்து பௌர்ணமி அமாவாசை காலங்களில் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் சுவாதி சதயம் திருவாதிரையில போய் பிறந்தவங்க கண்டிப்பாக அவர்களுடைய மனம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சமநிலைப்பட்டு இருக்காது. இதை கருத்தில் கொள்ளுங்கள். எப்பயுமே உங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்ப வரும்னா லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், இதுல சந்திரன் வரும்போது உங்களுக்கு சலனத்தை உண்டு பண்ணும். ஏன்னா 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் என்பது ஒரு சாதாரண விஷயம். சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல ஒரு செகண்ட்ல தானே வந்து மனிதனுடைய உயிருக்கு வந்து ஆபத்து வருது. இப்பதானே பார்த்தோம், நடந்து போய்க்கிட்டார், பட்டுன்னு கீழே விழுந்துட்டாரு.
அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையிலலாம் இந்த 4 8 12 இதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து 4 8 12 உங்களுடைய லக்கண புள்ளிக்கு 4 4 8 12 வந்து 8வது நட்சத்திரமும் 17வது நட்சத்திரமும் 26வது நட்சத்திரமும் இருக்கும். அது சாதாரணமானது இது கிடையாது. இந்த நாளை வந்து கரெக்டா நீங்க சமநிலைப்படுத்தி 4 என்று சொல்லக்கூடிய லக்கண புள்ளிக்கும் ராசி புள்ளிக்கும் சந்திரனுடைய புள்ளிக்கும் 4ஆம் இடம் இருக்கு இல்லையா, இந்த புள்ளிகள் வந்து சரியான 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்தை நீங்கள் சரியாக வைத்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னார். அதனாலதான் உணவை அளவோடு சாப்பிடுனாங்க. உணவை அளவோடு சாப்பிடு, அளவுக்கு மீறி சாப்பிடாதுன்னு. ஏன்னா சுகஸ்தானம் வந்து என்ன சொல்றாங்கன்னா கெட்டு போச்சுன்னா 8ஆம் இடம் பாதிக்கப்படும். 8ஆம் இடம் பாதிக்கப்படும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோம், 8ஆம் இடம் என்பது நோய். நோய் வந்துருச்சுன்னா கரெக்டில் வந்து ஆஸ்பத்திரியில கொண்டு போய் வந்து 4 நாள் பெட் ரெஸ்ட் எடுக்க வச்சிருவோம். அது இது 4 8 12 என்பது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த சுகஸ்தானத்தை எந்த ஒரு மனிதன் எப்பவெல்லாம் கவனமாக இருக்கணுமோ, லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், லக்கண புள்ளிக்கு 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரத்தில் சந்திரன் டச் ஆகும் போதெல்லாம் நீங்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரத்தில் சந்திரன் டச் பண்ணும் போது உணவு விஷயத்தில் மெயின் சப்ஜெக்ட் உணவு விஷயம், வாகனத்தில் போகும் போதும் லக்ன புள்ளிக்கு 17வது நட்சத்திரத்திலும் லக்னாதிபதி புள்ளிக்கு 17வது நட்சத்திரத்திலும் ராசி புள்ளிக்கு 17வது நட்சத்திரத்திலும் சந்திரன் பயணப்படும் போது தூர பிரயாணங்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. வச்சோம்னா ஆக்சிடென்ட் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. ஏன்னா 8ஆம் இடம் என்பது விபத்து. இந்த விபத்தை வந்து என்ன சொல்றான்னா அது அந்த இடத்துல போகும்போது என்ன சொன்னான்னா 4 8 12 வேலை செஞ்சுட்டு இருக்கோம். 4 8 12 கண்டிப்பா வேலை செய்யும். அப்ப நாம் எப்பயுமே லக்கணம் என்பது பெருமை, லக்கணாதிபதி நின்ற இடமும் பெருமை, சந்திரன் நின்ற இடமும் பெருமை, இந்த 3 இடமும் பெருமை. ஆனால் இவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்ல சம்பந்தத்தோடு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தார்கள் என்று சொன்னால் கவலை இல்லை. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக இல்லாமல் இருந்தால்தான் நீங்கள் வந்து என்ன சொன்னா கவனத்துடன் இருக்க வேண்டும். கவனத்துடன் இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா நீங்க குறிச்சு வச்சுக்கலாம். லக்கண புள்ளிக்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26 எல்லாம் ஒரு சேமா தான் வரும். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம். சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரங்களில் சந்திரனே பயணிக்கும் போதும் இந்த 3 லக்கணத்திற்கு 8, 17, 26, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8, 17, 26 நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும் போதும் சந்திரன் என்ற நட்சத்திரத்திற்கு 8, 17, 26 நட்சத்திரங்களில் பயணிக்கும் போதும் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் தான் 4, 8, 12 தடுமாற்றத்திற்கு உரியதாக இருக்கும். இதுல தாராபலன் சரியில்லை நபர்களுக்கு ஓரளவு 90% வந்து சலனத்தை கொடுக்காது. தாராபலன் சரியில்லாத ஒரு அமைப்பில் லக்கண புள்ளிக்கோ லக்னாதிபதி புள்ளிக்கோ தாராபலன் சரியில்லாத நட்சத்திரத்தில் சந்திரன் உட்கார்ந்து இந்த அமைப்பில் நான் சொன்ன அமைப்பில் இந்த 3 அமைப்பில் வந்து பயணிக்கும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால் கவனம். அவதான் சொல்லுவாங்க, என்ன அறியாம நான் அந்த செயல் செஞ்சுட்டேன், என்ன அறியாம அந்த செயல் செஞ்சுட்டேன், என்ன அறியாமல் அந்த செயல் செஞ்சுட்டேன், என்ன அறியாமல் அந்த செயல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள் புலம்புவதற்கு காரணம் மைண்டூட்டா நீங்கள் ஜாதகத்தை பார்த்து மைண்டூட்டா பார்த்தீங்கன்னா அதோடைய செயல்கள் அந்த சந்திரன் வந்து அந்த இடத்துல போய் மிங்கில் ஆகும் போதுதான் நடக்கும். இல்லைன்னா நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. எப்படி சுத்தினாலும் வந்து ஒரு நாளுடைய முடிவுரை சூரியனை வச்சுதான் இருக்கு. ஒரு நாளின் முடிவுரை சூரியனை வச்சுதான் இருக்கு. ஏன்னா காலையில சூரியன் பெறப்பட்டு இரவு அடைந்து விடுகிறார், மறுநாள் காலையில பெறப்பட்டு அடைந்து விடுவார். ஒரு நாளின் முடிவுரை சூரியனை வைத்துத்தான் இருக்கிறது. ஒரு லக்கணத்தின் முடிவுரை வந்து என்ன சொன்னா 12 கட்டத்தை சுத்திடுவான், சல்லுன்னு சுத்திடுவாங்க. 24 மணி நேரத்தை சுத்தி விடுவார். சந்திரன் வந்து என்ன சொன்னா ஒரு கட்டத்தை ஒரு 12 கட்டத்தை சுத்துவதற்கு 30 நாள், 30 நாள் கண்டிப்பாக ஆகும். அப்ப இந்த கால்குலேஷனில் வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப 4, 8, 12 என்பது எப்பயுமே ஆபத்தானதும் கூட பிளஸ் மதில் மேல் போன மாதிரி எப்படி சாயும்னு சொல்ல முடியாது. வாகனத்துல தான் டெய்லி போயிட்டு இருக்கோம். எந்த சூழ்நிலையில என்ன நடக்குதுன்னு யாருக்காவது தெரியுமா?
அப்ப அளவீடான வேகம் இருக்கணும் அப்படிங்கிறதான் கருத்து. அதனால இதற்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எல்லா மனிதனுமே சந்திர பகவானை வந்து அதிகமாக பிடித்து கொள்ளுங்கள். சந்திர பகவானை அதிகமாக பிடித்து கொண்டீர்கள்னா என்ன நடக்கும்? சந்திர தரிசனம், சூரிய தரிசனம் வந்து டெய்லி பண்ணிடுறோம். ஆனால் சந்திர தரிசனம் எந்த ஒரு மனிதன் இரவில் பண்ணுகிறானோ, இரவில் சந்திர தரிசனம் பண்ணி வாரத்தில் ஒரு முறை திங்கட்கிழமை அவன் வந்து உப்பு தண்ணியில குளிக்கணும். உப்பு தண்ணியில குளிக்கணும், அல்லது வெள்ளிக்கிழமை உப்பு போட்டு குளிக்கணும். குளிக்கும் போது இந்த தோஷங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். அதனால சந்திரன் ஒரு ஜாதகத்தில் வந்து மிக மிக முக்கியமானவன். அவன் லக்கணத்தை வழி நடத்தக்கூடிய தன்மை அவன்கிட்ட இருக்குது. லக்கணாதிபதியை வழி நடத்தக்கூடிய தன்மை அவன்கிட்ட இருக்குது. அதனால சந்திரனை யாரும் குறைத்து எடை போடாதீர்கள். சந்திர சக்தி என்பது மிக மிக வலிமையானது. அதனால வந்து என்ன சொன்னான்னா, சந்திரன் லக்கண புள்ளிக்கும் ராசி லக்கணாதிபதி புள்ளிக்கும் சாதகமாக இருந்தான் என்று சொன்னால் நீங்கள் கொடிகட்டி பரப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.